Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு மட்டன் பிரியாணி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ சண்டேக்கு இந்த மாதிரி ஒரு மட்டன் பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்காக ஒரு குக்கரில் மட்டன் எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கிலோ அரிசியும் அரை கிலோ மட்டனும். நீங்க வந்து 3/4 கிலோ அரிசி போடுறீங்க அப்படின்னா ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நீங்க மட்டன் சேர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் மட்டன் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எங்க வீட்டில் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க மட்டன் அப்படிங்கறனால நான் அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து குக்கர்ல தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுல கொஞ்சமா மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தனியா பவுடர், இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுவுமே நம்ம ஒரு சின்ன டீஸ்பூன்ல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே உப்பு போட்டோம் அப்படின்னா அந்த மட்டன்ல வந்து உப்பு வந்து பிடிச்சுக்கும், அதனால கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகும் ஜீரகமும் வந்து லைட்டா நசுக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கிடைக்கும் இல்லையா, லைட்டா இடிக்கல்ல போட்டு ஒன்றும் பாதியமா தட்டிட்டு அதை கொஞ்சமா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு உங்களுக்கு மட்டன் வேகிறதுக்கு ஒரு 4 விசில் விடுறீங்க அப்படின்னா ஒரு 3 விசில்ல வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறமா தம் போடும்போது வெந்துக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமா சேர்த்துக்கோங்க. இதுல பட்டை, லவங்கம், சீரகம், சோம்பு, அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கோங்க. இதுல வந்து அந்த கருப்பு ஏலக்கான்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் சேர்க்கும்போது இன்னுமே நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ரெண்டே ரெண்டு பிரியாணி இலையுமே லைட்டா அப்படி பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு அந்த வாசனை வரணும். அந்த வாசனை வந்ததுக்கு அப்புறமா இதுல வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், நல்லா ஒரு பெரிய வெங்காயமா 2 வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே நம்ம சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் ஓரளவுக்கு நல்லா மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமா நீங்க உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா அந்த கலர் வந்து நல்லா மாறி நல்லா ப்ரௌன் கலரா ஆகும். ஸோ அந்த அளவுக்கு நீங்க வதக்குனீங்க அப்படின்னா அந்த பிரியாணிக்கு வந்து ரொம்ப ஃப்ளேவர் வந்து கண்டிப்பா இந்த வெங்காயம் கொடுக்கும். ஸோ அதனால எப்பயுமே நீங்க பிரியாணி செய்றீங்க அப்படின்னா நல்ல வெங்காயத்தை நல்லாவே வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கவும். இப்ப இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். மட்டன் பிரியாணி பொறுத்த அளவுக்கு தக்காளி அதிகமா சேர்க்கக்கூடாது. அதனால நான் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன சின்ன தக்காளி அப்படிங்கனால ஒரு 3 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் நம்ம தயிர் எல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால தக்காளியோட அளவை குறைச்சிக்கோங்க. எப்பயுமே மட்டன் பிரியாணிக்கு தக்காளி அதிகமாக சேர்த்தீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வேற மாதிரி மாறிடும். ஏன்னா நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணும்போது தக்காளி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துட்டு இதுவுமே நல்லா வதங்கணும். அதனால கொஞ்ச நேரம் நல்லா சிம் பண்ணி வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. நல்லா அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்குச்சு அப்படின்னா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம மட்டன் ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. அதனால தண்ணியை மட்டும் லைட்டா இருத்து வச்சுட்டு வெறும் அந்த மட்டனை மட்டும் நம்ம சேர்த்துட்டு இந்த மசாலா கூட வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண போறோம். இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வச்சுட்டோம். இருந்தாலுமே இப்போ அந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ இதுல வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல நல்லா மட்டனை வதக்குனதுக்கு அப்புறமா இதுல தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ மசாலா எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னா சேர்த்துக்குவோம். இப்போ தனியா பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுல கொஞ்சமா உப்பு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம மட்டன்ல உப்பு போட்டு வேக வச்சிருக்கோம். ஸோ அதனால நீங்க பார்த்துட்டு கொஞ்சமாவே சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு எல்லாமே சேர்த்து இந்த மசாலா கூட சேர்த்து நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து உங்களுக்கு தலை தலைன்னு வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொஞ்சமா கொத்தமல்லி இலை, புதினா, அப்புறம் பச்சை மிளகா. பச்சை மிளகா போடும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கனால பச்சை மிளகா இது எல்லாமே நம்ம வந்து இப்ப சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்ப இதை வந்து கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி அப்படிங்கும்போது நம்ம குக்கர்ல வச்சோம் அப்படின்னா 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். இன்னைக்கு நம்ம வந்து சட்டியில தான் வைக்க போறோம். ஸோ அதனால நான் வந்து 1க்கு 2 அந்த கணக்குல வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். 3 டம்ளர் வந்து அரிசி இருந்துச்சு. ஸோ அதனால நான் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவா நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ நம்ம மட்டன் வடிச்சிருந்தோம் இல்லையா, மட்டன் வேக வச்ச தண்ணி எல்லாமே சேர்த்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அந்த டைம்ல நம்ம கொஞ்சம் டேஸ்ட் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். காரம் உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நான் மறுபடியும் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா ஆல்ரெடி அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 20ல இருந்து 25 நிமிஷம் போல நம்ம ஊற வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா உங்களுக்கு போட்ட உடனே வந்து அரிசி வந்து நல்லா உங்களுக்கு ரைஸ் வெந்துடும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தண்ணி நிறைய இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த தண்ணி இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டா வரும். ஸோ இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம்.
ஏன்னா ஊறினதுனால நம்மளுக்கு சீக்கிரமா வெந்துடும் இல்லையா? அப்புறமா நீங்க தம் போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டா பர்ஃபெக்டா உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம அரிசி எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா நீங்க உப்பு வந்து செக் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு உப்பு வந்து கூடுதலா இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த அரிசி சாதமா வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டா அந்த உப்பு வந்து கரெக்டா இருக்கும். ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட்லேயே உப்பு வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி அந்த தண்ணியில வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெந்து வரும்போது பாத்தீங்கன்னா உப்பு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நான் இப்போ கொஞ்சம் உப்பு கூட வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5-6 நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் வந்து நல்லாவே ஒரு 50% வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து நல்லா அப்படி லைட்டாக பரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு நம்ம கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரியாணி அரிசி அப்படிங்கிறதுனால உடஞ்சிரும். ஸோ அந்த வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும் இல்லையா, அப்போ நம்ம ரொம்ப வந்து கிண்டக்கூடாது. அதனால சைட்ல இருந்து லைட்டாக பெரட்டி மட்டும் விட்டுருக்கேன். இப்போ இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பிரியாணி மசாலா, கடையில் கிடைக்கிற பிரியாணி மசாலா இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான். ஸோ தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க, வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். எப்பயுமே லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் நெய் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்ஸ் மறுபடியும் பெரட்டி விடுறேன். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 70% வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தம் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வந்து மூடி போட்டுட்டு சிம் பண்ணி வச்சிடுறேன். அதிகமாக ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. ஃபாஸ்ட்டாக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இப்போ ரைஸ் வந்து 70% வெந்ததுக்கு அப்புறமா தம் போட்டுடலாம். அடியில் ஒரு கல் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நல்லா வெயிட் போட்டுக்கோங்க. அப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா தம் ஆகும். ஸோ அப்படி இல்லைன்னா ஃபாயில் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் ஃபாயில் பேப்பர் வந்து மேலே போட்டுட்டீங்க அப்படின்னாலுமே இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நான் வந்து சிம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி இலை, புதினா, ரெண்டே ரெண்டு புதினா வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா போட்டுட்டு மறுபடியும் சும்மா மூடி போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம நல்லா இந்த மாதிரி எடுத்து லைட்டாக கிளறி விட்டீங்க அப்படின்னா சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு மட்டன் பிரியாணி வந்து ரெடி. அவ்வளோதான், என்னோட ஸ்டைலில் ஒரு மட்டன் பிரியாணி ரெசிபி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.